அனைவருக்கும் வணக்கங்க. பட்டு சாரியில் எப்படி ஃபால்ஸ் அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். சாரியை வந்து நான் உட்காந்துருக்கிற சேர்லேயே ரைட் சைடில் எடுத்து வச்சுக்கிட்டேங்க, கசங்காமல் இருக்கிறக்காக. என்ன அப்படின்னா பட்டு சாரி வந்து நம்ம ரொம்ப கசக்கிட்டோம் அப்படின்னா அது அயன் பண்ணாலும் போகாத அளவுக்கு அப்படியே நல்லா கோடு போட்ட மாதிரி அந்த கசங்கள் நல்லா தெரியும். கையில் நம்ம கீறி விடுவோம் இல்லைங்களா மார்க் பண்ணுறதுக்காக, அந்த அளவு வந்து மா மடிப்பு நல்லா தெரிஞ்சிரும் கசங்கிட்டா. அதனால் நம்ம இதை எடுத்து ஒரு ஓரமாக ரைட் சைடில் வந்து கசங்காமல் இருக்கிறதுக்காக வச்சுட்டேங்க. இப்போ வந்து நம்ம உள் கொசுவும் ஓரம் அடிச்சுக்கலாம். அது வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வெட்டினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஓரம் அடிக்க ஆரம்பிக்கலாம். ஓரம் அடிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மேலே எந்த அளவு மடிக்கிறீங்களோ அதே அளவு தான் கீழே வரைக்கும் மடிக்கணும். எச்சு கம்மியாக மடிக்கக்கூடாது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்காதுங்க. ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இன்ச் இடைவெளி விட்டு வைங்க. இப்போ நம்ம சாரீ ஓரம் அடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு பதினஞ்சு இன்ச் இருபது இன்ச் கூட வைக்கலாம். பதினஞ்சு இன்ச்சு நான் வச்சுருக்கேன். அந்த அளவு வந்து வச்சு தைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ தைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த சாரியோட கரபாகமும் இந்த ஃபால்ஸுடைய அந்த கரபாகமும் ஒன்றா இருக்கணும். ஃபால்ஸில் கரை இருக்காது, ரெண்டு பக்கம் தையல் போட்டிருப்பாங்க. அந்த தையலும் அந்த சாரியோட கரபாகமும் ஒரே மாதிரி வரணும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சாரீ ஒரே மாதிரி நம்ம தைச்சிக்கிட்டே வரோம். தைச்சிக்கிட்டு வர வர இந்த ஃபால்ஸ் சைடு பார்த்தோம்னா சேலை வெளியில் தெரிஞ்சு ஃபால்ஸ் உள்ளே போகிற மாதிரி தைச்சிட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னா சுற்றி தைக்கும்போது மிஸ்டேக் வரும். ஒவ்வொரு சமயம் இப்படி திருப்பி பார்க்கும் பொழுது சாரீலேருந்து வெளியில் ஃபால்ஸ் தெரிகிற மாதிரி இருந்ததுனாலும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்காது. அதுவும் இப்படி சுற்றி தைக்கும் பொழுது இந்த மேல் தையல் போடும் பொழுது தான் அதோட மிஸ்டேக் தெரிய வரும். அதனால் கரையும் கரையும் ஒன்றா வச்சு தைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபால்ஸில் நம்ம சுற்றி தையல் போடும் பொழுது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல லூஸ் வருது. அது எதனாலனா சாரியுடைய ஃபால்ஸ் ஒரு பக்கம் ஒரு அளவாகவும் இன்னொரு பக்கம் நல்லா லூஸ் விட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. அப்போ இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதை பதிச்சு தைச்சிக்கிட்டே வரணும். எந்த இடத்துல லூஸ் வருதோ அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஒரு எம் அளவுக்கு சுருக்கு வைக்கணும். அது சுருக்கு மாதிரியே தெரியக்கூடாதுங்க. பெரிய அளவில் சுருக்கு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை ஆவரேஜ் பண்ணி சின்ன சின்னதாக ஒரு நா மூணு சுருக்காக வச்சிடலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சுருக்கு தான் வந்திருக்கு. மொத்தமே ஒரு மூணு சுருக்கு வந்திருக்குங்க. ஒரு ஒரு எம்முக்கு ஒரு ஃப்ளீட்ஸ் பிடிச்சி தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சாரியில் ஃபால்ஸு அயன் பண்ணி வச்ச மாதிரி நீட்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட் சைடில் காட்டுறேன், எந்த சுருக்கமும் இல்லை. இப்போ நம்ம பேக் சைடில் இந்த ஃபால்ஸ் வச்சுருக்கிற இடத்துல பாருங்கள், சுருக்கெல்லாம் இல்லாமல் நீட்டாக வந்துடுங்க. இப்போ இந்த சாரீ வந்து ஃபுல்லாக பிங்க்கு மாதிரியே பார்த்துட்டோம். சாரியோட கலர் பார்க்குறதுக்காக நான் காட்டுறேன். சாரீ பாருங்கள், ஆஷ் கலரில் அருமையாக இருக்குது. இது வந்து சாரியோட முந்திங்க. சாரியில் வந்து முடிச்சு போட்டிருக்காங்க. Thank you.